ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசையில் வந்து ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நேற்று எபிசோட முடிவுலேயே வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி முத்து வந்து சொல்கிறாரு, அது யாருன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன், மொட்டை கடுதாசி கொடுத்தது யாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து அடுத்த வாரம்னு சொல்லிட்டு காட்டுறாங்க இல்லையா, அதை யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கண்டினியூஷன் ப்ரமோ தான் இன்னைக்கு வந்து காட்டியிருக்காங்க. முத்து வந்து சொல்கிறாரு, அது யாருன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த ஆள் வந்து எப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தேன்னா, இந்த ஓடுகாலியோட கல்யாணம் நடந்ததில் அன்னைக்கு வந்து நான் கல்யாணத்துக்கு வந்துட்டு இருக்கும்போது என் காரில் சவாரி பண்ண வந்தான், என் கார்லேயே உட்காந்துட்டு பொண்ணுங்களை பற்றி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருந்தான். அன்னைக்கு நான் தான் வந்து அவனை அடித்து அனுப்புனேன் நான். அதுக்கப்புறம் இன்னொரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டியை கீழே தள்ளிட்டு வண்டியை நிப்பாட்டாமல் அவன் பாட்டிக்கு போனான். அப்பையும் அவனை வந்து பிடிச்சி அடித்து போலீஸில் வந்து நான் தான் வந்து அவனை பிடிச்சி கொடுத்தேன் அப்படின்னு முத்து வந்து சொல்கிறாரு. உடனே அண்ணாமலை வந்து கேட்குறாரு, சரிடா அப்படியே இருந்தாலும் நீ வந்து போலீஸில் பிடிச்சி கொடுத்தவன் மனோஜ்க்கு எதுக்கு மொட்டை கடுதாசி அனுப்பணும் அப்படின்றாரு அண்ணாமலை. அதுதான் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியலப்பா, என்னைக்காவது ஒரு நாள் அவனை கண்டிப்பாக நான் வழியில் வந்து பார்த்துருவேன், அவன் தான் சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சுல்ல, அவனை பிடிச்சி ரெண்டு தட்டு தட்டுனா என்ன ஏதுன்ற உண்மையெல்லாம் வந்து கொட்ட போகுது அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாரு. முத்து இந்த மாதிரி சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு வந்து பீதி கிளம்புது. ஒரு வேளை முத்து பிடிச்சி அடிச்சிட்டாருன்னா கண்டிப்பாக வந்து அவன் உண்மையை வந்து சொல்லிடுவான், ரோகிணியை வந்து பிளாக்மெயில் பண்ணுறதை பற்றி அப்படின்றத வந்து ரோகிணி வந்து அசம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளார முத்து ஃபோனில் இருக்கிற அந்த வீடியோவை வந்து வீட்டில் காட்டி ஆகணும் அப்படின்றது தான் இப்போ ரோகிணியோட மைண்டில் வந்து ஓடிட்டு இருக்கும். ஸோ இப்படி ஒரு ப்ரமோ தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வாரம் கொஞ்சம் பரபரப்பாக போகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஆனால் அதே சமயம் நவராத்திரி கொலுவும் வந்து வீட்டில் வைக்க போகிறாங்க இல்லையா, அதனால் அந்த செலிப்ரேஷனில் கொண்டு போகிறாங்களா என்னன்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த கொலு நடக்கிற இந்த ஒன்பது நாளில் முக்கியமான உண்மை ஏதாவது வெளியில் வருதான்றதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.